வணக்கம் அன்புறவுகளே, மெய்வெளியினுடைய அரசியல் வெளி நிகழ்ச்சியில் நாங்கள் மீண்டும் ஒரு பொழுதிலே சந்திக்கின்றோம். அரசியல் வெளியில் இன்று முக்கியமாக இப்பொழுது எல்லா இடமும் ஒரு பேசுபொருளாக இருப்பது tamil பொது வேட்பாளர் பற்றிய பிரச்சினை எல்லா இடமும் இப்பொழுது ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியிலும் இலங்கை அரசியலை உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டு இல்லை தமிழருடைய எதிர்வு கூறல் பற்றி அதிகம் பிரஜையுடன் பார்த்து கொண்டிருப்பவர்களுடைய பேசுபொருளாக இந்த tamil பொது வேட்பாளர் என்கின்ற கருப்பொருள் இப்பொழுது ஒரு வகையாக துளுத்தி நிற்கின்ற ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் இந்த அரசியல் வழி நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். பொது வேட்பாளர் என்பது எந்த வகையிலே இந்த எதிர் எதிர்பார்த்திருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அது பற்றியதான இரண்டு பக்க வாதங்கள் இருக்கின்றது, இரண்டுக்கும் மேற்பட்ட கருத்துருவாக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் பொதுவாக இந்த பொது வேட்பாளர் என்பதை tamil தரப்பு நிறுத்துவதா இல்லையா என்பது பற்றியதான பலவிதமான சிலாகித்தல்கள் அரசியல் தளத்திலும் சமூக தளத்திலும் இப்பொழுது ஊடாடி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கையிலிருந்து நாங்கள் ஊடகவியலாளர் சிவாகரனை இப்பொழுது நாங்கள் அழைப்பில் இணைந்திருக்கின்றோம். இது பற்றியதான கள நிலைமைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் அல்லது அவர் ஊடகவியலாளர் அடிப்படையிலே அவர்களுடைய மனப்பதிவு எப்படி இருக்கின்றது என்பதை பற்றியும் பேசுவதற்கு சிவாகரனை அழைத்திருக்கின்றோம். வணக்கம் சிவாகரன்.
வணக்கம்.
சிவாகரன், நல்லது. நாங்கள் எடுத்தெடுப்பிலே இந்த tamil பொது வேட்பாளர் பற்றிய ஒரு பேசு பொருள் உங்களுக்கு தெரியும், பரவலாக எல்லா இடமும் இந்த இந்த விடயம் பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு தெரியாது உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது. நான் எடுத்தெடுப்பிலே உங்களிடம் ஒரு ஊடகவியலாளராகவும் அல்லது இது இந்த அரசியல் பற்றியதான ஒரு பத்தி எழுத்தாளராகவும் நீங்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வருகிறீர்கள். tamil பொது வேட்பாளர் குறித்த உங்களுடைய பார்வை என்ன? அதிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம்.
கோட்பாட்டு ரீதியாக சாத்தியப்படக்கூடிய நிலைமை இருந்தாலும் அல்லது கோட்பாட்டு முறையிலே ஏனைய தரப்புகள் அதனை எதிர்க்க முடியாத ஒரு நிலை இருந்தாலும் கூட நடைமுறை சாத்தியத்திலே இன்றைய அரசியல் கள யதார்த்தத்தில் சாத்தியமா என்கின்ற கேள்வி எழுகிறது. ஏனெனில் tamil அரசியல் கட்சிகள் ஒன்றுமே ஒழுங்கான முறையில் இன்றைக்கு தலைமைத்துவம் இல்லை, கூட்டுக்கள் ஒழுங்கில்லை, கூட்டுக்களுக்கு தலைவர்கள் இல்லை. இவ்வாறான ஒரு பின்னணியில் தமிழரசு கட்சியின் நீதிமன்றத்தில் அல்லாடி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் யார் இந்த நடைமுறைகளை எல்லாம் களத்துக்கு எடுத்துச் செல்வது? இந்த நோக்கு நிலையினுடைய அடிப்படையை களத்துக்கு கொண்டு சேர்த்து வாக்காக மாற்றுவதற்கு இருக்கின்ற மெக்கானிசம் என்ன?
வெறுமனே சிவில் அமைப்புகளால் ஒரு மிகப்பெரிய அளவில் அணி திரட்டக்கூடிய நிலைப்பாடு அவர்களிடம் உண்டா? பெரிய அளவிலே பணபலம் வேண்டும், தொண்டர்கள் வேண்டும், மக்களை அந்த மனோநிலைக்கு இட்டு செல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் இணக்க அரசியல் சூழ்நிலையில் tamil மக்கள் tamil கட்சிகளோடு கூட ஒட்டுறவில்லாத இந்த சூழ்நிலையில் ஒரு சித்தாந்த கோட்பாட்டை வலியுறுத்தி அதன் பக்கம் மக்களை வரவைத்து அதை வாக்காக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு கரிஸ்மா உள்ள தலைவர் இன்றைக்கு tamil பரப்பில் இல்லை. ஆகவே இதனை முன்னெடுக்கின்ற தரப்புகள் இதில் பின்னடைவு காணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அதற்கு பின்னர் tamil மக்களை எவ்வாறு கையாளப் போகிறோம் அல்லது வழிநடத்துவதற்குரிய வழி வரைபடம் என்ன என்கின்ற எந்த விதமான தொலைநோக்கு இருப்பு நிகழ்ச்சி நிரலும் இல்லாமல் வெறுமனே ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற கோட்பாட்டு சித்தாந்தத்தை மட்டும் வைத்துக் கொண்டு கள நிலவரத்தை புரிந்து கொள்ளாமல் வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்கள் எந்த அடிப்படையில் எண்ணுகிறார்கள் என்று தெரியவில்லை.
இல்லை, இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி.
ஆனால் இதை
நீங்கள் இல்லை சிவகரன் குறுக்கிறது மன்னிக்கணும். இப்போ இப்போ இது ஒரு வெறும் கோட்பாட்டு சித்தாந்தம் என்று நீங்கள் சொல்றீங்கள். சிவில் சமூக அமைப்பு அந்த தூரம் பலம் இல்லாமல் இருக்கிறது என்பது பொதுவாக அவதானித்திருக்கக்கூடிய விடயம்தான். இது இந்த கட்சிகளும் அல்லது சிவில் சமூக அமைப்பு மக்கள் மத்தியிலே இந்த tamil பொது வேட்பாளருடைய முக்கியத்துவம் குறித்து அது முன்வைப்பதற்கூட ஒரு மெக்கானிசத்தை உருவாக்க முடியாது என்று நீங்கள் நம்புறீங்களா?
எப்படி முன்வைக்க முடியும்? மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு தொண்டர்கள் வேணும் அல்லது பெரிய அளவிலே கூட்டங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும். அந்த ஒழுங்குபடுத்தலை செய்யக்கூடியது அரசியல் கட்சிகள் தான். கருத்துருவாக்கிகளும் அல்லது பத்தி எழுத்தாளர்களும் அல்லது சிவில் சமூகங்களும் ஒரு ஒரு ஐடியாலஜியை மட்டும்தான் அவர்கள் உருவாக்க முடியும், சொல்ல முடியும். களத்துக்கு கொண்டு போவது அரசியல் கட்சிகள். ஆகவே இங்க அரசியல் கட்சிகள் ஒரு மாறான நிலைப்பாட்டில் இருக்கின்ற போது இது நடைமுறை சாத்தியமா என்பதுதான் கேள்வி. நான் tamil பொது வேட்பாளருக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் அது இன்றைய சூழலில் சாத்தியப்படுத்த முடியுமா?
ம்
ஜனநாயக tamil தேசிய கூட்டணி அங்கும் இல்லை இங்கும் இல்லை என்கின்ற நிலையிலே இருக்கிறது. அது சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு முடிவில் இருந்தாலும் கூட அவர்கள் கூட்டணி என்று வருகின்ற போது அவ்வாறான ஒரே நிலைப்பாட்டுக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கிறது. இவர்கள் எல்லோரும் ரணிலோடு வலு நெருக்கமான உறவில் இருக்கிறார்கள். ஆகவே எங்கு போவது என்பதிலே அவர்களுக்கு அவர்களுக்கே ஒரு தெளிவற்ற நிலைப்பாட்டில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். விக்னேஸ்வரன் ஐங்கரநேசன் போன்றவர்கள் தான் இதனை வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அவர்கள் களத்தில் அவர்களுடைய வாக்கு வங்கி என்ன என்கின்ற கேள்விகளும் உண்டு. ஆகவே இவர்களை நம்பிக்கொண்டு இந்த பத்தி எழுத்தாளர்கள் முனைவது என்பது களத்தை அறியாமல் போருக்கு போகும்போது களம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். தயார் இல்லாத களத்தில் போய் போராடி வெற்றி பெற முடியாது.
இல்லை, இப்போ சரி. அப்போ இப்போ இப்போ தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடியது ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, tamil பொது வேட்பாளர் நிறுத்துவது அல்லது தேர்தலை புறக்கணிப்பது. அப்படி என்னால் நீங்கள் இது இந்த இந்த கோட்பாடு சாத்தியம், நடைமுறை சாத்தியம் இல்லை என்று நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்தால் தேர்தலை புறக்கணிப்பது தான் ஒரே ஒரு ஆப்ஷனாக நீங்கள் முன்வைக்கிறீங்களா?
தேர்தலை புறக்கணிக்கின்ற அளவில் மக்கள் இருக்கிறார்களா என்றுதான் என்னுடைய கேள்வி. நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லலாம், எழுதுவதை எழுதலாம். மக்கள் என்ன மனோநிலையில் இருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் நாடி பிடித்து பார்க்க வேண்டும். மக்களோடு அரசியல் கட்சிகள் இல்லை, மக்களோடு சிவில் சமூகத்தினர் இல்லை, மக்களோடு செயற்பாட்டாளர்கள் இல்லை, மக்களின் நலன்களிலே அக்கறை செலுத்தக்கூடிய நிலையில் இல்லை. அவர்கள் சிந்திப்பது வேறு, மக்களினுடைய சிந்தனை வேறு. இரண்டுக்கும் இடையில் உள்ள இடைவெளியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எடுக்கின்ற கோட்பாட்டு முடிவை எப்படி அவர்கள் நடைமுறைப்படுத்திவிட முடியும்? நீங்கள் புறக்கணிப்புக்கு போனால் கூட மக்கள் புறக்கணிப்பார்களா? முதலிலே இந்த அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் ஒரு ஐக்கியத்துக்குள் ஏற்படுத்த வேண்டும், அல்லது ஒரு புதிய அரசியல் கட்சியாவது ஒரு புதிய சித்தாந்தத்தோடு உருவாக வேண்டும். இரண்டும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகளை வைத்துக் கொண்டு இந்த மக்களை எந்த வகையிலும் நேர் சீராக நெறிப்படுத்துவதற்குரிய எந்த வழியும் இல்லை, எந்த அடிப்படையும் இங்கு இருப்பதாக எனக்கு கண்ணுக்கெட்டிய தூரத்தில் தெரியவில்லை.
சரி, அவ நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்களுடன் யாரும் இல்லை, மக்களுடன் அரசியல் கட்சி இல்லை, சிவில் சமூகம் இல்லை, யாரும் இல்லை, மக்கள் தனியே நிற்கிறார்கள், அவர்களை வழிகாட்டுவதற்குரிய பலம் இல்லை என்று சொன்னால், நீங்கள் இப்போ சிபாரிசு செய்ததை போல், இப்போ நீங்கள் சொன்னதை போல் ஒரு புதிய கட்சி அமைத்தால் அவர்களால் எப்படி அந்த மக்களை வென்றெடுக்க முடியும், அவர்களால் எப்படி ஒன்று கடத்த முடியும் என்று நம்புறீங்கள்?
இன்றைக்கு இன்றைக்கு இருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகள் மீது tamil மக்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வெளிப்படைத்தன்மையோடு மக்களோடு பணிபுரியக்கூடிய அடிப்படை கட்டமைப்பையும் கட்டுமானத்தையும் உருவாக்கி மெல்ல மெல்ல நகர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் நடந்த தேர்தல்களிலே நீங்கள் கவனித்தால் தெரியும், அதற்கு முந்தைய ஏழு தேர்தல்களிலும் எவ்வாறு tamil மக்கள் வாக்களித்தார்கள்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்னர் தலைவர்களின் இணக்க அரசியலுக்கு பின்னர் மக்கள் எப்படி திசை மாறினார்கள். கடந்த தேர்தலை விட இனிவரும் தேர்தல் மிக மோசமான விளைவை tamil தேசிய கட்சிகளுக்கு கொடுக்கும். ஆகவே இது ஒரு ஆபத்தான அரசியல் களத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த ஆபத்தான அரசியல் களத்தில் இருந்து கொண்டு விளையாடுவது என்பது tamil மக்களை கொண்டு போய் இன்னும் ஒரு முள்ளி வாய்க்காலில் விடுகின்ற வேலையாக முடிந்துவிடும்.
இல்லை, இப்போ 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 நீங்கள் சொல்கிறீங்க இணக்க அரசியல் சொந்தமாக மக்களுடைய தேர்தலுடைய முடிவுகள், தேர்தலுடைய மக்களுடைய பங்கு பெற்றுதல்கள் இணக்க அரசியல் பற்றி எதிர்ப்புணர்வை மக்கள் கொண்டு வந்ததாக சொல்லியிருக்கிறீர்கள். அப்போ எதிர்ப்பு அரசியலுக்கு மக்கள் விரும்புகிறார்கள், எதிர்ப்பு அரசியல் செய்பவர்களுக்கான ஒரு தேவை மக்களிடம் இருக்கிறதா?
எதிர்ப்பு அரசியல் தான் மக்கள் எப்பொழுதும் எதிர்ப்பு அரசியல் உணர்வில் தான் மக்கள் இருந்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த மனநிலையிலும் இருக்கிறார்கள். இன்றைக்கு நேர்மையாக வழிகாட்டக்கூடிய தலைவர் யாராவது ஒருவர் இருக்கிறாரா? அவருக்கு பின்னால் மக்கள் போவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்றைக்கு யார் இருக்கிறார்கள்? திரு சம்பந்தன் அவர்கள் இயலாத நிலையில் இருக்கிறார். அதுக்கு அடுத்த நிலையில் யாராவது தலைவர்கள் இருக்கிறார்களா?
சம்பந்தன் அவர்கள் ஏழுமான நிலையில் இருந்தாலும் கூட அவர் எதிர்ப்பரசியலுக்குரியவரா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
கடந்த முறை அவரால் தான் வர இல்லாவிட்டாலும் கூட ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்குமான ஏழு தேர்தல்களிலும் சம்பந்தனுடைய கூற்றை கேட்டு இந்த மக்கள் வாக்களித்தவர்கள்.
ம் ம்
நடந்த ஏழு தேர்தல்களிலும் tamil மக்கள் ஒருமுகமாக நின்று வாக்களித்தவர்கள், ஒற்றை கோட்பாட்டுக்குள் வாக்களித்தவர்கள். செட்டிகுளத்தில் சிறையில் அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவர்கள் மாறாக வாக்களிக்கவில்லை. ஆனால் நீங்கள் இணக்க அரசியலின் வழிகாட்டுதலோடு என்று போய் ரணிலோடு ஒரு பக்கம் உறவை வைத்துக் கொண்டு நீங்கள் இங்கு வந்து இன்னொரு பக்கத்தில் tamil தேசியம் என்று போலி நாடகத்தை ஆடுகின்ற உங்களை tamil மக்கள் எப்படி நம்புவார்கள்? நீங்கள் எப்படி இந்த இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கிவிட முடியும்? அதற்கு பின்னால் மக்கள் தயாராக இருக்கிறார்களா? இவர்கள் கேட்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் களம் கூட இன்றைக்கு மாறான சூழ்நிலையை தான் இவர்களுக்கு ஏற்படுத்தும். ஏனென்றால் கள நிலைமை மிக மோசமாக இருக்கிறது.
ம் இல்லை, இப்போ இப்போ இதுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் சரி, இப்போ நீங்கள் tamil தலைவர்கள் கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டில் இல்லை என்பதனாலே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற கோட்பாடு நீர்த்து போகக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்கிறீங்க. ஒரு ஒரு எடுகோளாக கட்சிகள் பலமாக இருந்து இவர்களுக்குள் ஒரு கருத்தொருமைப்பாடு வந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தினால் இது வெற்றி அடையக்கூடிய ஒரு கோட்பாடு என்று நீங்கள் நம்புறீங்களா?
இருக்கும். அதை நான் ஆதரிக்கிறேன். கட்சிகள் ஒழுங்காக இருந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னர் இந்த விடயத்தில் ஈடுபட்டிருந்தால் ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கலாம். முதல் tamil கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைவுக்கு ஏற்படுத்தப்பட்ட பின்னர் இவ்வாறான முயற்சி எடுக்கப்பட்டால் அதிலே நாங்கள் ஏறக்குறைய அறுபது தொடக்கம் எழுபது வீதமேனும் வெற்றி பெறலாம். இன்றைக்கு நீங்கள் வடக்கு கிழக்கிலே
சரி, சொல்லுங்க.
வடக்கு கிழக்கிலே நீங்கள் பார்த்தால் பிள்ளையான், கருணா, அங்க இருக்கின்ற கிழக்கில் இருக்கின்ற முஸ்லிம் வாக்கு, முஸ்லிம் ஆட்களுக்குரிய tamil வாக்குகள், வடக்கிலே அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, சந்திரகுமார், ரிஷாட் பதியுதீன், மஸ்தான், இந்த தரப்புகளுக்கு அதுக்கு மாறாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக, இவ்வளவு பேருக்கும் உரிய வாக்குகள் ஏறக்குறைய ஏராளமான வாக்குகள் உண்டு. இந்த வாக்குகளை நாங்கள் எப்படி மாற்றப் போகிறோம்? இதுக்கு என்ன மெக்கானிசம் வச்சிருக்கிறோம்? இந்த tamil வாக்குகள் அதிகமான கணிசமான tamil வாக்குகள் உண்டு. ஜனாதிபதி தேர்தல் என்று வருகின்ற போது tamil மக்களுடைய மனோநிலை வேறு விதமாக இருக்கும், வாக்காளர்களுடைய எண்ண பிரதிபலிப்புகள் வேறு விதமாக இருக்கும்.
ம்
பெரிய அளவில் இங்கே பணத்தை கொடுத்து வாக்கு எடுக்கக்கூடிய ஒரு களச்சூழல் ஏற்படுத்தப்படும். சாமானிய மக்கள் அதற்கு ஆசைப்பட்டு போகக்கூடிய நிலை இருக்கும். ஆகவே இதில் கொள்கை என்று வரப்போகிறதா, கோட்பாடு பார்க்க போகிறார்களா, பணத்துக்கு போக போகிறார்களா, அல்லது இவர்களுக்கு வாக்களித்ததால் பயனில்லை என்ற தீர்மானம் எடுக்க போகிறார்களா, எந்த வழியில் tamil மக்கள் நிற்க போகிறார்கள், அதை tamil மக்கள் நிற்க வேண்டிய எல்லையை தீர்மானிக்கின்ற சக்தியாக இன்றைக்கு ஒரு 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 ஓட்டஸ் கரிஸ்மா உள்ள தலைவர் இல்லை. இந்த தலைவர் உருவாகாமல் இந்த முடிவுகள் எல்லாம் கள நில யதார்த்தத்துக்கு அப்பாலான தீர்ப்புகளை சில வேளை கொடுத்தால் எங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் இருப்பு என்ன?
இல்லை, என்ன மாதிரியான என்ன என்ன மாதிரியான பாதக விளைவு வரும் என்று நீங்கள் எதிர்கொள்றீர்கள்?
அந்த இருப்பு பதில் சொல்ல போவது யார்? குறை மிக குறைஞ்ச சொற்ப வாக்குகள் பெற்றுவிட்டால் நாங்கள் எழுபத்தி ஆறு கொண்டு வந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்கு நிகரான ஒரு பொது வாக்கெடுப்பு என்கின்ற அடிப்படை சித்தாந்தத்தை புகுத்த போவதாக இந்த பத்தி எழுத்தாளர்கள் சொல்கிறார்கள். அது ஒருவேளை தோல்வியடைந்து மக்கள் மத்தியிலே எடுபடவில்லை, வாக்கு கிடைக்கவில்லை என்றால் எங்களுடைய கோட்பாடு என்னவாகும்? மக்கள் உங்களுடைய அடிப்படையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற நிலைப்பாடு தோன்றினால் அதற்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இது இந்தியாவுக்கும் ஒரு லாபகரமாக அமைந்துவிடும். டெல்லி இதிலே உள்ளூர மகிழும். இந்திய தூதரகம் இரண்டு விதமான நிலைப்பாடுகளிலே இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இப்படி ஒரு மிக மோசமான தோல்வி ஏற்பட்டால் இலகுவாக நீங்கள் பதிமூன்றுக்குள்ளே இருந்து விடுங்கள் என்று சொல்லிவிடும். அல்லது இன்றைக்கு தெற்கு கூறுவது போல் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்து விட்டால் உங்களுக்கு தீர்வு தேவையில்லை என்கின்ற அடிப்படை வந்துவிடும். கடந்த பதினைந்து ஆண்டுகள் டெல்லி எங்களை எவ்வாறு ஒரு அரசற்ற தரப்பு என்கின்ற நிலையில் எப்படி கைவிட்டதோ இதைவிட மோசமான ஒரு இருப்புக்குள் நாங்கள் வந்து விடுவோம். ஆகவே இந்த ஆபத்தான சூழலில் இது தேவைதானா என்கின்ற ஒரு கேள்விதான் என்னட்ட இருக்கே தவிர நான் பொது வேட்பாளருக்கு எதிரும் அல்ல, அந்த கோட்பாட்டுக்கு எதிரானவனும் அல்ல.
இல்லை, இப்போ இதுக்குள்ள இன்னொரு ஊகங்கள், அது ஊகமாக இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம். இப்போ குறிப்பாக தென்னிலங்கை அரசியல் கட்சிகளில் இருந்து கொண்டு சொல்லப்படுகின்ற விடயம், இந்த த tamil பொது வேட்பாளர் என்கின்ற இந்த கோட்பாட்டு ரீதியான உருவாக்கம் கூட ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய பங்காளி வேட்பாளர்களிடமிருந்து வாக்குகளை பிரித்தாளுகின்ற ஒரு தந்திரத்தினுடைய பின்புல அரசியல் செயற்படுகிறது என்று அரசியல் அவதானத்துடன் மக்கள் மத்தியிலே பேசப்படுகின்ற விடயமும் இருக்கின்றது. அது குறித்ததான உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
அவ்விதமான பார்வையும் உண்டு. ஏனெனில் இதிலே ஒரு ஊடக தரப்பு அதில் பின்னணியில் நின்று இந்த பொது வேட்பாளர் விடயத்தை கட்டமைக்க முனைந்ததும், அந்த ஊடக தரப்பினர் கடந்த காலங்களில் எவ்வாறு ஆட்சிக்கு வருகின்ற ஆட்சி தரப்புகளோடு இணைந்து செயலாற்றியது என்பதும், அந்த ஊடகம் கடந்த காலத்தில் tamil தேசியத்துக்கு எதிராக இருந்தது என்கின்ற நிலைப்பாடுகளும் கூட நான் சொல்ல தேவையில்லை, எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அவர்களுடைய பின்னணியில் இந்த முன்முயற்சி எடுக்கப்பட்ட போதுதான் பலருக்கும் இவ்வாறான சந்தேகங்களும் இயல்பாகவே எழக்கூடிய ஒன்று. ஆகவே ஏதாவது இருக்கலாம், இதில் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ரணில் விக்ரமசிங்கவும் கூட இவ்வாறான ஒரு வேலை செய்திருக்கலாம், மற்ற ஏனையவர்களுக்கு போகக்கூடிய வாக்கை தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். அதுவல்ல எங்களுடைய பிரச்சனை. களத்தின் அடிப்படையில் தான் தீர்மானத்துக்கு போகாமல் தீர்ப்பு மாறிவிடும். தீர்ப்பினுடைய விளைவை பற்றி யோசிக்காமல் தீர்மானம் எடுத்தால் எப்பொழுதும் முடிவுதான் தொடக்கம் சரியா பிழையா என்பதனை இறுதி செய்யும். அந்த முடிவு முடிவினுடைய முடிவை எவ்வாறு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல போகிறோம் என்கின்ற தீர்மானம் இல்லாமல் நாங்கள் முடிவெடுப்பது மிக மோசமான பலவீனத்தின் இருப்பை எங்களுக்கு தோற்றுவிக்கும்.
தமிழரசு கட்சியினுடைய மௌனம் இதுவரை என்னத்தை காட்டுது?
இந்த பொது வேட்பாளர்
தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் ஒருபோதும் ஆதரிக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. கடந்த எழுபது ஆண்டுகளில் அது மிதவாதத்தினுடைய போக்கு கொழும்போடு எப்படி அனுசரித்து போனது, கொழும்பினுடைய நிலைப்பாட்டுக்கு மாறான ஒரு புரட்சிகரமான நிலைப்பாட்டில் அந்த கட்சி இருந்ததும் இல்லை, இருக்க போறதும் இல்லை. அது யாரு தலைவராக வந்தாலும் அது நடக்க போறதும் இல்லை. இந்த விடயத்தில் ஒருபோதும் தமிழரசு கட்சி இணங்கி வந்து இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் வரும் என்றதில் எனக்கு சற்றேனும் நம்பிக்கை இல்லை.
சரி, இப்ப எல்லா பாதைகளும் அடைக்கப்பட்ட நிலையிலே நீங்கள் சொல்றீர்கள் நான் tamil பொது வேட்பாளர்களுக்கு எதிரி அல்ல, ஆனால் கள நிலவரம் அதற்குரிய சரியான ஒரு பாதையை செப்பனிட்டு தரவில்லை என்பதுதான் உங்களுடைய நிலைப்பாடு. என்றால் வரவிருக்க போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் எவ்விதமாக எதிர்கொள்ளலாம் என்று பற்றி உங்களுக்கு ஏதாவது உபாயங்கள் இருக்குதா?
இது தெற்கினுடைய வேட்பாளர்களுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான அடிப்படை உத்தரவாதங்களோடு வாக்களித்து ஏமாந்து போனவர்கள்.
ம்
இதில் அரசியல் புரிந்தவர்கள், அரசியல் புரிதல் உள்ளவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது மிகவும் குறைவு. வசதி உடைத்த படைத்தவர்களும் வாக்களிப்பது மிகவும் குறைவு. சாமானிய மக்கள் தான் இதில் வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு போக போகிறார்கள். அந்த சாமானிய மக்களுக்கு இந்த கொள்கை கோட்பாடு எல்லாம் எவ்வளவு தூரம் புரிய வைக்க போகிறது அல்லது புரிய வைக்கலாம் என்கின்ற கேள்விக்கு என்னிடமும் பதிலில்லை. ஏனெனில் அவர்களை வழிநடத்தப் போவது யார்? அவர்களை வழிநடத்துவதற்கு கட்சிகள் தயாராக இருக்கிறதா? கட்சிகளோடு அவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற கேள்வி இருக்கிறது. அதனால் இந்த அரசியல் கட்சிகள் யாரோ ஒருவரை ஆதரிக்கத்தான் போகின்றன. இதில் நான் இந்த கோட்பாட்டு முடிவுக்கு நான் இதில் சொல்ல வரவில்லை என்றால் இது அரசியல் கட்சிகளினுடைய தீர்மானம். சிவில் அமைப்புகள் என்ன சொன்னாலும் அவர்கள் கேட்க மாட்டார்கள்.
ம்
அவர்கள் தங்களுடைய நலனும், தங்களுடைய இருப்பும், தங்களுடைய அடுத்த கட்ட பாராளுமன்ற கதிரைகளை தக்க வைக்கக்கூடிய வழியை எவரோடு எவ்விதமாக இசைந்து இணைந்து போனால் அதில் நின்று நிலைக்கக்கூடிய ஒரு வழி கிடைக்குமோ அந்த வழியை மட்டும்தான் இந்த அரசியல் கட்சிகள் எடுப்பார்கள். ஆகவே யாரோ அவர்களை ஆதரிக்கலாம் அல்லது ஏதாவது ஒப்பந்தத்துக்கும் அவர்கள் போய் ஏதாவது செய்யலாம், அதை மக்கள் ஆதரிப்பார்களா என்கின்ற கேள்விகளும் இல்லாமல் இல்லை. ஆகவே இவர்கள் எடுக்கின்ற கொழும்பிலிருந்து எடுக்கின்ற தீர்மானமோ அல்லது யாழ்ப்பாணத்திலிருந்து எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு மக்கள் எத்தனை வீதம் ஆதரிக்கப் போகிறார்கள் என்கின்ற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வி.
ஆகவே ஒரு அனாதைகளாக்கப்பட்ட ஒரு tamil சமூகம் இந்த தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பான யாரும் எவராலும் எவரையும் வழிகாட்ட முடியாத ஒரு இருண்மை நிலை அங்கு இருக்கிறது என்பதுதான் உங்களுடைய ஒரு விடயம். இந்த விடயத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சார்ந்து
நிதர்சனமான உண்மை.
ம் இப்போ இந்த நிலைப்பாடு இருக்கிற போது இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அறிக்கை ஒன்று வெளிவந்திருக்கிறது. tamil பொது வேட்பாளரை ஒருவரை நிறுத்துவதானால் அது கிழக்கு மாகாணத்தில் இருந்து நிறுத்தப்பட வேண்டும், அது ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். அது என்ன விதமான ஸ்ட்ராட்டஜி அது?
ஒரு ஆழமான ஒரு புலமை சார்ந்து நோக்கு நிலையில் இருந்து எழுதப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. அவர்களை இயக்குபவர்கள் எங்கெங்கோ இருக்கிறார்கள், எங்களுக்கு அதிலெல்லாம் தெரியும். அதனுடைய ரிசி மூலம் நதி மூலங்கள் எல்லாம் வேறு யாரோ எழுதி கொடுக்கிறார்கள், அவர்கள் என்னமோ சொல்கிறார்கள். அந்த மாணவர்கள் அவர்கள் பாவம்.
அவர்கள் பாவம், அவர்கள் அவர்களுடைய கடந்த கால நிலைகளும் தெரியும். அது பரிதாபத்துக்குரிய அறிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். அது சாத்தியமில்லை. அது சாத்தியம் ஒரு சாத்தியப்படக்கூடிய நிலையில் இந்த மாணவர் ஒன்றியங்கள் இயங்கக்கூடியதான இருப்பில் இருக்கிறார்களா? இவர்களால் கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட, முன்னெடுக்கப்பட்ட, முன்கொண்டு செல்லப்பட்ட, முன்வைக்கப்பட்ட கருத்து நிலைகளிலும் செயல்களிலும் அவர்கள் எவ்வாறான வடிவம் கொடுத்திருக்கிறார்கள்? இதற்கு எத்தனை மாணவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள்? மாணவர்களுடைய உறவினர்கள் ஆதரித்திருக்கிறார்கள்? அந்த களத்துக்கு இவர்கள் இட்டுச் செல்வார்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்களிடத்தில் பதில் இருக்கிறதா? ஆகவே அவர்கள் ஏதோ சொல்கிறார்கள், அது ஒரு பெரிய சீரியஸாக அந்த மாணவர் ஒன்றியத்தினுடைய அறிக்கையை இப்பொழுது எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் அது இல்லை. ஒரு காலத்தில் யாழ் பல்கலைக்கழகத்துக்கும் மாணவர் ஒன்றியத்துக்குமான ஒரு பெரிய மதிப்பு மரியாதை எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் இப்பொழுது காலாவதி ஆக்கிவிட்டார்கள். இந்த ரிமோட் கண்ட்ரோலில் வெளிநாடுகளில் இருந்து இயக்குகின்ற கூட்டங்கள் அதுகளை எல்லாம் கைப்பற்றி அதையெல்லாம் இல்லாமல் செய்து விட்டார்கள்.
ம். சரி, இப்போ
இதிலிருந்து வெளித்தரப்புகளுக்கும் இங்கே ஒரு ஆர்வம் இருக்கிறது.
ம்
இதில் வெளிநாடுகளில் இருக்கின்ற தரப்புகளுக்கும் இந்த tamil பொது வேட்பாளரில் ஒரு கள்ளக்காதல் இருக்கிறது. அவர்கள் இங்கு பலரை முகவர்களாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ரிமோட் கண்ட்ரோலில் இங்கு பலரை இயக்குகிறார்கள். அங்கிருந்து அறிக்கைகள் எழுதி கொடுக்கிறார்கள். இவைகள் எல்லாம் நடைமுறை சாத்தியத்துக்கு களத்துக்கு சாத்தியமா?
அப்போ
இங்க வாருங்கள் போராட, என்னத்துக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டு பதில் சொல்கிற நீங்கள் இங்க களத்துக்கு வாருங்கள் போராட. எங்களுக்கு தான் பல்வேறு விதமான அச்சுறுத்தல் இருக்கிறது. எல்லாத்தையும் சந்திச்சுதான் நாங்களும் களத்துல நிக்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள்
பாதுகாப்பான இடத்திலிருந்து தமிழீழம் பற்றி பேசுவது உகந்ததல்ல.
இல்லை நீங்கள் டயஸ்பராவை குற்றம் சொல்கிறீங்க, இங்கேருந்து ஒரு கள்ளக்காதல் இருக்குது tamil பொது இவர்களுடைய ரிமோட் கண்ட்ரோல் உண்டு. ஏன் அப்படி ஒரு நிலைப்பாட்டை புலம்பெயர் சமூகம் எடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல அவர்களுக்கு என்ன ஒரு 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 தீர்க்க தரிசனமான முறையில் விழா காலத்திலும் இந்த புலம்பெயர்ந்த அமைப்புகள் செய்தது என்ன? தங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை, தங்களுக்குள்ளே ஒரு ஐக்கியம் இல்லை. ஒன்று ஒன்று பத்து அமைப்புகளாக வந்திருக்கிறது. இங்கு உள்ளவர்களை எல்லாம் மாறி மாறி சொல்லி குழப்பி வைத்திருக்கிறார்கள். இங்கு உள்ள அமைப்புகளை எல்லாம் உருப்படியாக இயங்க விடுவதில்லை. இங்கேயும் பிரிவு பிளவு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அங்கிருந்தாவது ஒரு உருப்படியான காரியத்தை செய்யக்கூடிய நிலைமை இல்லை. ஆளாளுக்கு ஒரு அமைப்பும் ஆளாளுக்கு ஒரு தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களால் tamil மக்களுக்கு நடந்த முன்னேற்றம் என்ன? மனித உரிமைகள் விவகாரத்தை கூட ஜெனீவாவை சரியா கையாண்டார்களா? இல்லை. அங்கு போனாலும் சண்டை. ஆகவே இதில் இங்கே இங்கு உள்ளவர்களை ஒரு குறிப்பிட்ட வடக்கு கிழக்கில் இப்பொழுது மிக குறிப்பிட்ட ஒரு சொற்பமான மக்கள் இருக்கிறார்கள். எல்லாம் கனடாவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு ஒரு அடிப்படை இல்லாத குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற வேலை தேவைதான்.
சரி, புலம்பெயர்ந்த சமூகத்தை தான் விட்டாலும் அங்கே நீங்கள் சொல்றீங்க ஒரு நிலைப்பாடு இல்லை. நீங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய காரணங்கள், ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சி இல்லை, நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவர்கள் இல்லை, மக்களை ஒன்றுபடுத்தக்கூடிய சிவில் சமூக அமைப்புகள் இல்லை. இவர்கள் எல்லோரையும் ஒரே புள்ளியில் சந்திக்க வைத்து இது ஒரு ஒரு மிக முக்கியமான இக்கட்டான ஒரு நிலையிலே tamil சமூகம் இருக்கிறது. ஒரு வகையில் அனாதையாக்கப்பட்ட ஒரு இனமாகத்தான் உங்களுடைய கூற்றுப்படி இருக்கிறது. ஒரு சூனியம். அடுத்து என்ன செய்வது என்று யாரும் எடுப்பார்கள் பிள்ளைகளாக, அல்லது ஒன்றில் பணம் கொடுத்தாலோ அல்லது வேறு பல இதர சலுகைகளுக்காக விலை போகக்கூடிய ஒரு மக்கள் அங்கு இருக்கிறார்கள். எனவே தேர்தலை யாரும் தீர்க்க தரிசனம் செய்ய முடியாது என்று நீங்கள் சொல்றீங்கள் என்றால் மக்களை இந்த நேரத்தில் ஒரு வகையில் வழிகாட்ட வேண்டியது அல்லது தேர்தலுக்கு தயார் செய்ய வேண்டியது யாரோ ஒருவர் எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு கூறலாம், பொறுப்பு தான். இந்த நிலையில அரசியல் tamil அரசியல் கட்சிகளையும் சிவில் சமூக அமைப்பையும் அல்லது பல்கலைக்கழகம் போன்ற மாணவர் அமைப்புகள் போன்ற இவர்களையும் ஒன்று திரட்டி இந்த தேர்தலை tamil மக்கள் எவ்விதமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பது போல ஒரு உபாயங்களை வகுப்பதற்கு அங்கு ஒருத்தருமே இல்லையா? வெளிநாட்டு ரிமோட் கண்ட்ரோலை நிப்பாட்டினா அங்கே எந்த ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது?
நான் கடந்த ஒரு தசாப்த கடந்த ஒரு தசாப்தத்துக்கு மேலாக நான் இவ்விதமான வேலைகளில் தான் ஈடுபட்டவன்.
ம்
இதனால் எனக்கு நீண்ட பட்டறை அனுபவம் உண்டு. ஒரு கட்சி வந்தால் இன்னொரு கட்சி வராது, அவர் வந்தால் இவர் துரோகி, இவர் வந்தால் அவர் ஒட்டுக்குழு, அவர் வந்தால் இவர் பதிமூன்றுக்கு ஆதரவு, அவர் வந்தால் இவர் பதிமூன்றுக்கு எதிர், அவர் கொழும்போடு நிற்கிறார், இவர் ரணிலோடு நிற்கிறார், அவர் ராஜபக்சவோடு நிற்கிறார், இவர் இந்தியாவோடு நிற்கிறார், அவர் அமெரிக்காவோடு நிற்கிறார். யாரை யார் என்று ஒன்று சேர்ப்பது? யாரை யாருக்கு சரி சொல்வது? யார் யாருடைய கதையை கேட்கிறார்கள்? நான் இவர்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டி பல முறை பேசியும் இருக்கிறேன். பல தீர்மானங்களுக்கு இசைக்க வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அது முடிவிலே எல்லாமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்கிறது. எனக்கு தெரியக்கூடிய ஒரே வழி, இவர்கள் எல்லோரும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். அந்த பொது நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு தேர்தல் அரசியல் சிந்தனை கடந்து இதில் ஒரு தீர்மானத்தை உறுதியோடு எடுக்க வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் அல்லது அதுக்கு பிறகு வருகின்ற தேர்தல்களை நாங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம், அந்த எதிர்கொள்வதன் ஊடாக அல்லது இவர்கள் ஒன்றாக நிற்பதன் ஊடாக மக்கள் இவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். அந்த மக்களுக்கு பொது நம்பிக்கை ஏற்படுத்தாத வரைக்கும் இவர்கள் அரசியல் செய்ய முடியாது. இவர்கள் நினைக்கின்ற அரசியலை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாது. இன்றைக்கு இருக்கின்ற பாராளுமன்ற ஆசனங்கள் கூட எதிர்வரும் காலத்தில் இவர்கள் இப்படியே நின்றார்கள் என்றால் குறைவடையும். ஆகவே இந்த குறை தமிழரசு கட்சியினுடைய வழக்கு முடிய போறதில்லை. ஏறக்குறைய சில வேளை முடிவுக்கு வந்தாலும் கூட ஸ்ரீதரன் சுமந்திரன் என்கின்ற பிரச்சனைக்கு தீர்வு வர போறதே இல்லை. இரண்டு பேரில் ஒருவர் கட்சியை விட்டு வெளியேறாத வரைக்கும் அந்த கட்சி உருப்பட போற நிலைமையும் இல்லை. குத்து விளக்கு நீங்க போய் ராஜஸ்தான்ல இருந்து நெய்ய கொண்டு வந்து விட்டாலும் குத்து விளக்கு எரிய போறதில்லை. சைக்கிள் யாழ்ப்பாணத்துக்கு இங்கால புருவில் பிடிக்க போறதில்லை. ஆகவே இந்த நிலைமைகளை நாங்கள் ஏற்கனவே எங்களிடம் அம்பாறை பறி போய்விட்டது, திருகோணமலையும் நிச்சயமாக பறி போய்விடும். இந்த தேர்தலிலே வெல்லக்கூடிய நிலைமை இருக்காது. வன்னியினுடைய பெரும்பகுதியிலே சிங்களர்கள் குடியேறிவிட்டார்கள். கிளிநொச்சியும் யாழ்ப்பாணமும் தான் மிஞ்ச போகிறது.
இந்த நிலைமையில் நாங்கள் எப்படி இந்த நிலைமைகளை எல்லாம் கட்டமைக்க போகிறோம்? ஒரு பக்கம் வைல்ட் லைஃப் என்ற பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஆர்கியோலஜிக்கல் என்ற பிரச்சனை, இன்னொரு பக்கம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ற பிரச்சனை, மற்ற பக்கம் அரசின் பிரச்சனை, இராணுவத்தின் பிரச்சனை, நில அபகரிப்பு பிரச்சனை. இதுக்குள்ளால இருந்து கொண்டு நாங்கள் எப்படி இந்த மக்களினுடைய இருப்பை பற்றி தீர்மானிக்க போகிறோம்? ஆகவே இது இந்த அடிப்படை பிரச்சனையிலே கடந்த பதினைந்து ஆண்டுகளில் மேலும் மேலும் நசுங்கி சுருங்கித்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். எந்த விடயத்திலும் இவர்கள் மாற்றம் ஏற்படுத்தவில்லை. ஒரு பிரதேச செயலகத்துக்கு கணக்காளர் கூட கல்முனைக்கு போட முடியாத நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். மேய்ச்சல் தரவைக்கு தீர்வு காண இல்லாம மட்டக்களப்பில் இருக்கிறோம். இதுக்குள்ள நாங்கள் இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு ஒரு எங்களிடமே ஒரு ஐக்கியம் இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை, கூட்டு பொறுப்பில்லை, கூட்டு சிந்தனை இல்லை, கூட்டு முடிவில்லை, கூட்டு எண்ணம் இல்லை, கூட்டு மனோநிலை இல்லை. எப்படி நாங்கள் இதுல போய் வெற்றி பெறக்கூடிய களமாக இருக்கும்?
நன்றி சிவகரன். நான் நினைக்கிறேன் இதை பார்த்து மெய்வழி கூடாக இந்த அரசியல் வழியிலே இந்த விடயங்களை இந்த கலந்துரையாடலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டும், எப்படி அணுகப் போகிறது, எப்படி நடக்கப் போகிறது என்பது போன்ற ஒரு பார்வையை மாத்திரம் கொடுப்பதாகவே இது அமைகின்றது. தொடர்ந்து பல்வேறு தரப்பினருடன் நாங்கள் இந்த அரசியல் வழி நிகழ்ச்சி கூட இந்த tamil பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்களை நாங்கள் பேச போகிறோம். நீங்கள் ஏற்கனவே கூறியதன்படி ஊடகவியலாளர்களும் பத்தி எழுத்தாளர்களும் மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய கருத்துருவாக்க மாற்றத்திற்கான ஒரு உந்து சக்தியாக வரலாமே ஒழிய மாற்றத்தினை ஒரே ஒடியாக மாற்றுவதற்கு அரசியல் கட்சிகள் மிக பலமானவையாக இருக்க வேண்டும். அல்லது சிவில் சமூக அமைப்புகள் அரசியல் கட்சிகளை விட மிக வேகமான ஒரு பலம் பொருந்தியவையாக செல்வாக்கு செலுத்தியவையாக இருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக tamil சமூகத்தை பொறுத்தவரை இந்த ரெண்டுமே மக்களுடைய மனங்களை வெல்லாத ஒரு இயக்கங்களாகவே இருந்து வருகின்றது கண்கூடு. தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்து பரிமாற்றத்துக்கும் உங்களுடைய நன்றிகள் சிவகரன்.
நிறை நிறைவாக ஒரு விடயம் கூறுகிறேன். இதில் நான் இவ்விதமாக கூறுகிறேன் என்று யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் பட்டறிவு அனுபவத்தின் அடிப்படையில் பேசுகிறேன். கள யதார்த்தத்தினுடைய நிதர்சனத்தினுடைய வெளிப்பாட்டையும் தான் பேசியிருக்கின்றேன். இங்கு களத்தில் உள்ள நிலைமைகளையும் தான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே நான் tamil பொது வேட்பாளருக்கோ அல்லது அந்த கோட்பாட்டு சித்தாந்தத்துக்கோ எதிரான ஆள் இல்லை. களம் சீரில்லாமல் போராட முடியாது, போரில் வெற்றி பெற முடியாது. காந்தி கூட இரண்டு ஆண்டுகள் அகிம்சை போராட்டத்தை களம் சரியில்லை, ஜனநாயகத்தில் போராடுவதையே நிறுத்தியிருந்தார். ஹிட்லர் கூட களத்தை எதிர்பார்த்திருந்தார். ஆகவே கடைசியிலே அதே களம் இல்லாத ஹிட்லர் தான் தோல்வியும் அடைந்திருந்தார். முதலிலே களத்தை தயார் செய்ய வேண்டும். களம் தயார் இல்லாமல் போரிடவே முடியாது. இந்த புரிதலை அவர்கள் ஏற்படுத்தி களத்தை தயார்படுத்துறதுக்கு எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நல்லது, மிக அழகான ஒரு கோரிக்கையினை அவர் ஊடகவியலாளர் சார்பாகவும் அல்லது ஒரு பொதுமகன் சார்பாக கூட அவர் அதை முன்வைத்திருக்கின்றார். பொது வேட்பாளர், tamil பொது வேட்பாளர் என்பது கோட்பாட்டு ரீதியாக ஒரு அற்புதமான விடயம்தான். ஆனால் அதை செயல்படுத்துவதற்குரிய கள நிலைமைகளை சரி செய்ய வேண்டும். அந்த கள நிலைமையை சரி செய்வதற்கு இந்த எங்களுடைய பேதங்களற்று கட்சிகள் சார்ந்தும் அரசியல் கட்சிகள் சார்ந்தும் சிவில் சமூகம் சார்ந்தும் ஏனைய இதர விடயங்கள் சார்ந்தும் பேதமையற்று பேதங்களற்று நாங்கள் ஒன்று பெற்ற வேண்டும். இதற்குள்ளே புலம்பெயர் tamil சமூகமும் இந்த இந்த பேதமைகளை மறந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு கீழ் வந்தால் ஒழிய இந்த விடயத்தை ஒப்பேற்றி முடிப்பதிலே பெரும் சிரமம் இருக்கின்றது. எனவே பாய்ச்சல் தயாராக இருந்தாலும் அந்த தரை தயாராக இல்லை என்கின்ற கருத்து இருக்கின்றது. தொடர்ந்து வேறு வேறு பலருடனும் இந்த பொது tamil பொது வேட்பாளர் தொடர்பான இந்த கோட்பாட்டு நிலைப்பரப்பு தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து புதிய அரசியல் நிகழ்ச்சிகளில் பேசுவோம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் Sam sampratheepan. நன்றி உறவுகளே.